ஹாய் ஃப்ரெண்ட், டுடே வந்து ஆறாம் வகுப்பில் சமூக அறிவியலேருந்து புக் பேக் கொஷின் பார்க்கலாம் வாங்க. வரலாறு என்றால் என்ன? ஃபஸ்ட்டு டாபிக், பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். ஆன்சர் பி. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். கூற்றையும் காரணத்தையும் பொறுத்துக்க. சரியான விடையை குறிப்பிட்டு காட்டுக. பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாடச் செல்லும்போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருக்கும்போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. ஆன்சர் பி. கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பழைய காலத்தில் வந்து கற்கால மனிதர்கள் வந்து வேட்டையாட செல்லும்போது நாய்களை உடன் அழைத்து சென்றன. குகைகளின் பழைய கற்கால மனிதன் தங்கியிருக்கும்போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. இது ரெண்டுமே சரின்னு சொல்கிறாங்க. Next answer B. Third question, பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாய்வுகள் மூலம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அருங்காட்சியகம், புதைப்பொருள் படிவங்கள், கற்கருவிகள், எலும்புகள். ஆன்சர் ஏ, அருங்காட்சியகங்கள். பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாய்வுகள் மூலம் தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்ற இக்கூற்றுக்கள் தொடர்புடையது அருங்காட்சியகம். ஆன்சர் ஏ. நாலாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டுபிடிக்க. பழைய கற்காலம் கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், குகைச் சுவர்கள், செப்புத்தகடுகள், ஒரு வரலாற்று ஆதாரம், பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. ஆன்சர் டி தான் இதுக்கு ஆன்சர். தவறான இணை எதுன்னு சொல்கிறாங்கன்னா ஆன்சர் டி, பூனைகள் முதல்ல வந்து பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு, அதான் வந்து தவறு. மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையறுக்கப்பட்டிருந்தன. வேட்டையாடுதலை குறிப்பாக ஓவியங்கள் இருந்தன. பழங்கால மனிதர்கள் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம். பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையறுக்கப்பட்டிருந்தன. அஞ்சுக்கு ஆன்சர் டி, பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. அதுதான் வந்து மற்ற இதில் வந்து வேறுபட்டு ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் டி, பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க. பாறை ஓவியங்கள், எழுதப்பட்ட பதிவுகள், அசோகர், மதசார்புள்ள இலக்கியம். இதுக்கு ஆன்சர் பி பார்த்துக்கோங்க. ஆன்சர் பி, பாறை ஓவியங்கள் வந்து வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. 4. நெக்ஸ்ட்டு எழுதப்பட்ட பதிவுகள் அப்படின்னு சொல்றது செப்பு தகடுகள் மூலம் சொல்கிறாங்க. அசோகர் வந்து மிகவும் புகழ்பெற்ற அரசன். மதசார்புள்ள இலக்கியம் தேவாரம். Answer B.
6 கொஷினுக்கு ஆன்சர் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக், மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியானது. பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா படிப்படியாக இருக்கும். ஆன்சர் சி. தான்சானியா டேஷ் கண்டத்தில் உள்ளது. தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தான்சானியா டேஷ் கண்டத்தில் உள்ளது. ஆன்சர் பி, ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. தான்சானியா டேஷ் கண்டத்தில் உள்ளது. ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக்க சரியான விடையை தேர்ந்தெடுக்க. உலகின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. தட்பவெப்ப நிலை மாற்றமே காரணம் வந்து சொல்கிறாங்க. தட்பவெப்ப நிலை மாற்றமே. இது ஆன்சர் என்னென்னு பாருங்கள். கூற்று சரி, கூற்றுக்கு பொருத்தமான காரணம் தரப்பட்டுள்ளது. கூற்று காரணமும் சரி, ஆனால் பொருத்தமான காரணம் அல்ல. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, கூற்றுக்கு பொருத்தமான காரணம் தரப்பட்டுள்ளது. கூற்றுக்கு பொருத்தமான காரணம் தரப்பட்டுள்ளது. உலகின் வெவ்வேறு பகுதியில் இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. தட்பவெப்ப நிலை மாற்றமே. கூற்று காரணமும் சரி, கூற்றுக்கு பொருத்தமான காரணம் தரப்பட்டுள்ளது. கூற்றுக்கு பொருத்தமான காரணம் ஆன்சர் பி. சரியான இணையை கண்டுபிடிக்க. இதுக்கு ஆன்சர் ஏ தாங்க ஆன்சர். ஆஸ்ட்ரலோபித்திக்கு இரு கால்களால் நடப்பது.